Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கிருபையாக கடந்த 3 மாதங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆசீர்வதித்து இந்த 4ஆம் மாதத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அல்லேலூயா. அந்த 4ஆம் மாதத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். இழந்த நன்மைகளை திரும்ப கொடுப்பார், பலன் தருவார், விடுதலை கொடுப்பார், சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கட்டளையிடுவார். உங்கள் வாழ்க்கையில் இதுவரை பெற்றிராத நன்மைகளை கர்த்தர் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. இந்த 3 மாதங்கள் நீங்கள் ஜெபித்த ஜெபத்துக்கு நிச்சயம் பதில் வரப்போகிறது. கர்த்தர் உங்களை இதுவரை இல்லாத அளவுக்கு விடுதலையாக்கி உயர்த்தி ஆசீர்வதிக்கப் போகிறார். அவர் நாமத்தை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், விசுவாசமாயிருங்கள். வார்த்தை விட்டு ஒருபோதும் நீங்கள் விலகாதிருங்கள். இன்றைக்கு கூட உங்களுக்காக தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். மீகாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். அல்லேலூயா. தடைகளை நீக்கி போடுகிறவராய் கர்த்தர் இந்த 4ஆம் மாதத்தில் வெளிப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடை என்ன? உங்கள் குடும்பத்தின் தடை என்ன? பிள்ளைகளின் தடை என்ன? கைகளின் பிரயாசத்தின் தடை என்ன? நீங்கள் முன்னேறக்கூடாதபடி தடை என்ன? உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன? உங்களுடைய போராட்டங்களுக்கு காரணம் என்ன? எதுவாக இருந்தாலும் இந்த நாளிலிருந்து தடை நீக்கி போடுவார். அல்லேலூயா. செங்கடலை குறித்து வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது ஒரு பெரிய தடையாக இருந்தது. அவர்களை கர்த்தர் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தார் மோசேவின் மூலமாய். ஆனால் அவர்கள் கடந்து போக விடாதபடிக்கு செங்கடல் தடையாயிருந்தது. ஆனால் ஆண்டவர் மோசேவினுடைய கோலை நீட்டச் சொல்லி ஒரே இரவிலே கீழ்காற்றை அனுப்பி அதை செங்கடலை ரெண்டாய் பிளந்து தடை நீக்கி ஜனங்களை கடந்து போகச் செய்தார். அல்லேலூயா. நம்முடைய ஜெபம் இன்றைக்கு, நம்முடைய விசுவாசம் இன்றைக்கு உயர்த்தப்பட வேண்டும். நம்முடைய நம்பிக்கை உயர்த்தப்பட வேண்டும். அப்பொழுது தேவனுடைய வார்த்தையின் வல்லமை புறப்பட்டு நமக்காக முன் சென்று தடை நீக்கி போடும். அல்லேலூயா. கானான் தேசத்துக்குள் பிரவேசிப்பதற்கு ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போன மனுஷன் யோசுவா. ஆனால் அவனுக்கு எதிராயிருந்தது எரிகோ மதில். அது பெரிய ஒரு மதிலாயிருந்தது. ஜனங்கள் உள்ளே போக வெளியே வர முடியாதபடி தடையாய் இருந்தது. அதை தாண்டி போயே ஆக வேண்டும். இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில 3 மாதத்தின் தடைகளை தாண்டியாக வேண்டும். கர்த்தர் மாத்திரமே உதவி செய்ய வேண்டும்.
காரணம் என்ன? கானான் தேசம் ஒரு வாக்குத்தத்தத்தின் பூமி. அதில் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்கள் இருக்கும், சந்ததிகளுக்கு இருக்கும். இந்த மாசத்தில் தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறபடி நடத்துவார். ஜனங்களை பாருங்கள், 7 நாள் சுற்றி வர செய்து தடையை உடைத்தார். ஸ்தோத்திரத்தோடு கூட அவர்கள் ஆர்ப்பரித்து சுற்றி வந்தார்கள். இன்றைக்கு நாம் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தடைகள் உடையும், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கும் போது தடைகள் உடையும். அது மாத்திரமல்ல தேவஜனமே, என் அன்பு சகோதரா சகோதரி, உங்கள் வாழ்க்கையில கர்த்தரை நம்பி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவருடைய நாமத்தை பற்றி கொண்டு கல்வாரி சிலுவை நோக்கி பார்த்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். அங்குதான் தடைகள் உடைந்தது, பிசாசின் தடைகள் உடைந்தது, பாவ சாப தடைகள் உடைந்தது. இயேசு ஜெயம் எடுத்தார். நமக்கு முன்பா இன்றைக்கு கர்த்தர் கடந்து போய் தடை நீக்கி போடுவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த 4ஆம் மாதத்துக்காக ஸ்தோத்திரம். 30 நாளும் பிரதிஷ்டை பண்ணி ஜெபிக்கிறோம். இங்கு ஆண்டவரே, இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தை ஆசீர்வதியும் பிரதிஷ்டை பண்ணுகிறோம். வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும், சிறு குழந்தைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, வேலை செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள் ஆசீர்வதியும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் சிறு குழந்தைகளை ஆசீர்வதியும் அப்பா. கடந்த மாதத்தில் இந்த மாதத்திலும் ஆண்டவரே, ஒவ்வொரு காலகட்டத்திலும் கர்த்தாவே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் அத்தனை காரியத்திலும் ஆண்டவரே, அவருடைய ஸ்கூல் காலேஜுக்கு கல்வி காரியங்களிலே ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. விசேஷமாய் கர்த்தாவே, எல்லா விதத்திலும் வெற்றியை ஆண்டவரே, ஆண்டவர் வெற்றிக்காக காத்திருக்கிற எக்ஸாமுக்காக ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர். அந்த எக்ஸாமை நல்ல முறையில் நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். ஆனாலும் பிள்ளைகளுக்கு இருக்கிற பயம், குழப்பம், திகிலை எடுத்து வெற்றியை கட்டளையிடும்படி, தடை நீக்கி போடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழிய பாதையில தடைகளை நீக்கி போடுகிற மாதமாய் இந்த நாளிலிருந்து கர்த்தர் எல்லா செங்கடலை பிளந்து, எரிக்கோ மதிலை பிளந்து உடைத்தெறிந்து, கல்வாரி சிலுவிலே நீர் ஜெயித்த வல்லமையை அனுப்பி எங்கள் தடையை நீக்கி வாழ்க்கையை ஆசீர்வதித்து முன்னேற்ற பாதையில நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. கையின் பிரயாசங்களிலே ஆண்டவரே, வியாபாரங்களிலே, சம்பாத்தியங்களிலே பெரிய பிரேக் த்ரூ உண்டாகட்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. கடன் என்ற தடை நீங்கட்டும்பா. குறிப்பாக குடும்பத்திலே கணவன் மனைவி வாழ்க்கையிலே எதெல்லாம் தடையா இருக்குதோ சேர்ந்து வாழ, அன்பாய் வாழ, ஒருமனமாய் வாழ, சந்தோஷமாய் வாழ, குடும்பமாய் வாழ, குடும்பமாய் ஜெபிக்க, ஊழியம் செய்ய, ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற எதெல்லாம் தடையா இருக்கிறதோ, சுக பலன் ஆரோக்கியத்துக்கு எதெல்லாம் தடையா இருக்கிறதோ எல்லாம் உடைத்தெறிந்து விடுதலையாக்கி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து கர்த்தர் தடை நீக்குவார். கர்த்தரையே நம்பியிருப்போம். ஆமென்.